மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 10ல் இருக்கிற சனி பகவான் கெடுத்துட மாட்டார், அதெல்லாம் ஒன்றும் கெடுக்க மாட்டார். அவர் எங்கே பார்ப்பார் அப்படிங்கிறத பார்வையை பற்றி நான் முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்றும் குறையில்லை. உங்களோட 7ஆம் இடங்கிறதையும் பார்க்கிறார், தப்பு இல்லை. 10ஆம் பார்வை. அப்போ கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா? அதற்கடுத்து அதை தாண்டியாச்சு. தாண்டின பிறகு அந்த ஏஜை தாண்டி நான் நல்ல காலேஜுக்கு போகணும், போகலாம். நீங்கள் கேட்கக்கூடிய காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நிலம் வாங்கலாம், வாங்கின இடத்துல வீடு கட்டலாம், ரெனோவேஷன் பண்ணலாம். இதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவனையுமே ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்குமா? அது உறுதியாக இருக்கும். ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் அமையும். நம்ம உடலை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்கும். என்ன காரணம்? ஆறுக்குடையவர், குறிப்பாக மிதுன ராசிக்கு ஆறுக்குடைய விருச்சிகத்துக்கு பகவான் செவ்வாய் 3ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அந்த தைரியம் குறையும். சரி, உத்தியோக மாற்றத்துக்கு நான் சரியாக இருக்கேன், உத்தியோகம் தான். இந்த இடத்துல உத்தியோக மாற்றங்கும் போது பணியிட மாற்றம்னா நம்ம டிரான்ஸ்ஃபர் கிடைக்கான வாய்ப்புகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர் நல்லதாக இருக்குமானா கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அந்நிய செலாவணிகள் எப்படி இருக்கும்? எதிர்பார்க்கக்கூடிய வரவுகள் நல்லா தாராளமாக இருக்கும். ஏன்னா 9 இருக்கிற ராகு பகவான் மிகச்சிறப்பாக இருப்பார்.